இப்போ செய்யாத தவறுக்காக சிறைச்சாலையில கொண்டு போய் போடுக்கும் போது கூட அவன் கையில ஒரு பொறுப்பு கொடுக்கும் போது, அட போதும் சாமி, உங்களெல்லாம் எவ்வளவு பார்த்தாச்சு, உங்க குணத்தை எல்லாம் எவ்வளவு பார்த்தாச்சு, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாதா, நான் செஞ்சது தப்பா இல்லையான்னு கூட உங்க ஆளுக்கு கேட்க தெரியல, என்ன கேட்கறதுக்கு யாருமே இல்லைன்றதுக்கான அப்படி என்ன கைட் பண்ணீங்க? என்ன கேட்கறதுக்கு யாராவது இருந்தா நான் என்ன தப்பு பண்ணியிருப்பேன்னு கேட்டிருப்பீங்கல்ல, அவள் அந்த மனுஷியும் கூப்பிட்டு கேட்டிருப்பீங்கல்ல, ஒண்ணுமே கேட்காம என்ன மட்டும் தூக்கி சிறைச்சாலையில போட்டீங்க. உங்களுக்கெல்லாம் நன்றி இல்லாதவங்க. ஆனா வேதம் சொல்லுது, யோசேப்பு போதுன்ற வார்த்தையை எங்க சொல்லல சொல்லுங்க? சிறைச்சாலையில சொல்லல, போத்திபாருடைய வீட்டுல போதுன்ற வார்த்தையை சொல்லல, சிறைச்சாலையில கூட சொல்லல. உபத்திரவம் வரும்போது தேவனுடைய பிள்ளைகள் போதுன்ற வார்த்தையை சொல்லக்கூடாது. அவமானங்கள் வரும்போது ஆண்டவருடைய பிள்ளைகள் போதுன்ற வார்த்தையை சொல்லக்கூடாது. மற்றவர்கள் தூசிக்கும் போது கர்த்தருடைய பிள்ளைகள் போதும் என்கிற வார்த்தையை சொல்லக்கூடாது. நம்ம செய்கிற காரியத்துல எதிர்காலம் என்னன்னு தெரியலன்னா கூட போதுன்ற வார்த்தையை சொல்லக்கூடாது. ஏன்னா அதை கொடுத்தவர் கர்த்தர் அல்லவா, அந்த இடத்துல கொண்டு போனவர் கர்த்தர் அல்லவா, அந்த இடத்துல அந்த காரியத்தை செய்ய சொன்னவர் கர்த்தர் அல்லவா.